வென்று முடிப்போம். தீராது என்றாலும் போராடு என்னாலும் நம்மோடு எல்லாம் வந்திடுமே.
என்ன கன்னியப்பன் இங்கே நிற்கிறீங்க? பையன் ஸ்கூலுக்கு போல?
இல்லை, இங்கே ஸ்கூலு சேர்க்கலான்னு வந்தோம்.
வானம் பூமி யாவும்
ஏன், என்னாச்சு?
இந்த மனுஷங்க மனசு இருக்கே, எப்பவும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
இந்த மண்ணே என்றும் நமக்கு சொந்தமே.
அது காரணம் இந்த உலகம் நம்ம கற்றுக் கொடுத்த பாடம் தான். இந்த 6 மாசத்துல இந்த உலகம் எனக்கு கற்றுக் கொடுத்தது நிறைய. எனக்கு இப்போதான் புரியுது, இதுக்கு முன்னாடி எவ்வளோ சின்ன உலகத்தில் இருந்தேன்னு. இந்த கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு உதவியாக இருந்தது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு சாதாரண இடத்துலேருந்து வந்தவங்க தான். என் பையன் அவங்கள மாதிரி மனுஷனாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். அதனால அவன் இங்கே படிக்கிறது தான் சரியாக இருக்கும்.
வெந்த மண்ணுல நெல்லு பயிர் காத்திட காணல் நீர பாய்ச்சினா
அதுக்காக நான் வேற யாரையும் குறை சொல்லலை. இப்போதைக்கு நான் இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு இதுதான் சரின்னு படுது.
தன்னுடைய.